பெண்மை போற்றுவோம், பெண் விடுதலை போற்றுவோம். பெண்களால் அறிவு பெற்றால் பேதமை ஒழியும் கண்டீர். பெண்ணடிமை தீர்ந்திடுமேல் மண்ணில் மங்களம் உண்டாம்.
அம்மா, அண்ணா வந்துட்டான்.
ஆ பிள்ளை, அண்ணாக்கு சாப்பாடு போடம்மா. என்னய்யா, இதன் பிரச்சனையா?
இந்த கொடுப்பனவு காசை தாராங்களே இல்லை, இவங்களோட திருப்பி கதைக்கவும் பயமாக்குறது. இதுதான் எங்களை வாழ்க்கை.
பொறு தம்பி, தருவாங்க தானே.
பொறுவண்டா எங்களை மாதிரி ஆக்களுக்கு தானே தாராங்க இல்லை.
என்னடா செய்யறது? நீ சொல்றது சரிதான் அப்பு. இருந்தாலும் சும்மாவே எல்லா இடங்களும் கலவரங்களும் போராட்டங்கள் தான் இருக்குது. இதுக்கெல்லாம் நாங்கள் போய் இவங்களோட முரண்டு பிடிக்கவா ஏதும்? அப்பா இருந்திருந்தாலும் கொஞ்சம் மாறுதலா இருந்திருக்கும். அவரும் இல்லை. நீ நானும் முளைக்கிற காசுல தான் ஜீவிக்கிறேன். நீயும் பொறுப்பு இல்லாம இருந்து போடாத. உனக்கு இன்னும் ரெண்டு தங்கச்சி மாதிரி இருக்கிறேன். அவங்களையும் நீ தான் பார்க்கணும் அப்பு. இங்க நாங்கள் ஒன்றும் கதைக்கவே இல்லாதய்யா. அவங்க சொல்றபடிதான் நாங்க செய்வோம். இதுதான் எங்களுக்கு எழுதி இருக்குது.
ரெண்டாலும் அம்மா, நாங்கள் ஆகிலும் அடங்கி போனா எங்களை இவங்க அடக்கி போடுவாங்க. நீங்க பொறுங்கம்மா. என்ன சிநேகப்படி ஒருத்தன் கேம்பஸ்ல தான் படிக்கிறான். அவன் கேம்பஸ்ல நிறைய போராட்டங்களையும் கலந்துருக்கிறான். அவன்கிட்ட கேட்டா சில வழிகள் கிடைக்கும். அவன் கேம்பஸ்ல நிறைய ஆக்கங்கள் எல்லாம் எழுதியிருக்கிறான். மனித உரிமைகளை பற்றியும் நிறைய இதுகளை பற்றியும் எழுதியிருக்கிறான். அவன்கிட்ட போய் கதைப்போம்.
அம்மா, நான் எப்ப பள்ளிக்கூடம் போறது?
உனக்கு படிக்கிறதுக்கு உதவியா இருப்பேனம்மா. நீ சாப்பாட்டை முதல் வித்துட்டு வா.
என் வானம் நேரம் பெறுமா, கார்மேகம் கலைந்திடுமா, இப்பூவும் மலர்ந்திடுமா, தானாக ஒரு பெருமா. சிறு பூக்கள் தினம் தினம் பள்ளி செல்லும் மாலை பொழுதினிலே ஒரு பூவின் கனவது தள்ளி செல்லும் நியாயம் புரியலையே. என் வானம் நிறம் பெறுமா, கர்மேகம் கலைந்திடுமா, இப்பூவும் மலர்ந்திடுமா, தானாக ஒரு பெறுமா.
என்னடா எங்களை பக்கம் வீட்டெல்லாம் இருந்துச்சுமே.
அதெல்லாம் ஓகே, எல்லாத்தையும் இழந்தாச்சு, இனி இழக்கிறதுக்கு மானம் ஒன்று தான்.
ஏன்டா ஏன்டா அப்படி சொல்ற?
அடே இவங்களை என்னத்தை பார்த்து இந்த சலுகை கொடுக்குறாங்களே தெரியாது. எங்களுக்கும் எங்களை மாதிரி அப்பா இல்லாத குடும்பங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. என்ன செய்யறேன்னு தெரியல, எங்களோட உரிமை எல்லாம் எங்கே போச்சேன்டே தெரியல. இப்போ இருக்கிற காலம் தெரியும் தானே. அதனால போய் முரண்டு பிடிக்கவும் பயமாக்குறது. என்ன ஒரு அடங்கி போன வாழ்க்கையில.
புல முழுக்க எங்கெல்லாம்டா எங்களுக்கு ஒன்றுனா நாங்கள் தான் கதைக்கணும். எங்களுக்குள்ள கதைச்ச ஒரு பிரயோசனமும் இல்லை. கதைக்க வேண்டிய இடத்தான் கதைக்கணும். எங்கட பக்கம் நியாயத்தை நாங்கள் சொல்லணும். அதுக்கும் எந்த முடிவும் வராட்டிக்கு நாங்கள் தான் இறங்கி போராடணும். அப்போதான் நாங்கள் கௌரவமாக வாழலாம்.
ம், நீ சொல்றது சரிதான்டா. எனக்கு தெரிஞ்ச அதிகாரி ஒரு ஆள் இருக்கிறார். வேணுமெண்டா அவர்கிட்ட இருக்க கடிதத்தை கொடுத்து பார்ப்போம்.
நாளைக்கு போய் இந்த கடிதத்தை கொடுத்துட்டு கதைக்க வேண்டியதை காய்ச்சிட்டு வரும். இவனால எங்களுக்கு நல்ல சந்தர்ப்பம் ஒன்று வந்திருக்கு. இந்த கடிதத்தை நாளைக்கே போய் கொடுப்போம். நாளைக்கே நாங்க பேச தொடங்கின நாளா இருக்கட்டும்.
தம்பி தம்பி பொறுங்க, எங்கே போறீங்க? இல்லை தம்பி, அலுவலக நேரம் முடிஞ்சு இனி போயிடலாம்.
ஐயா அவருக்கா பார்க்கணும் ஐயா.
இப்போ போங்க எல்லாரும், பிறகு வாங்க.
இந்த கடிதத்தை மட்டும் கொடுத்துட்டு வர்றேன்.
தம்பி விளையாடாதீங்க, ஐயா அலும்ப போறேன், போயிட்டு நாளைக்கு வாங்க.
ஐயா ஐயா ஐயா, இந்த கடிதத்தை மட்டும் போய் கொடுக்கறதும் மாறதும் ஐயா.
இல்லை தம்பி, சரி வராது, சொல்கிறத கேளுங்க. இருக்கிற வேலைக்கு இவங்கள் வேற.
என்ன பிரச்சனை இங்க?
ஐயா, மேன்முறையீட்டு கடிதம் உண்டு ஐயா. ஐயா, நான் பல்கலைக்கழக கலைப்பிரிவு மாணவன். இவர் என் நண்பர். இவங்களுக்கும் இவங்கள மாதிரி இருக்கிற குடும்பங்களுக்கும் ஐயா சலுகைகளே கொடுக்கறதில்லை. இவனுக்கு இவன் தங்கச்சியை படிப்பிச்சு பார்க்கணுமெண்டா ஆசை. ஆனா வறுமை முடியல. ஐயா, உங்களை பத்தி நல்ல விதமா கேள்விப்பட்டிருக்கிறேன். நீங்களா எங்களோட உரிமைகளை மீட்டு தரணும்.
இப்போ கதைக்க பயமாக கிடக்கு. எங்களுக்கு வந்து வழங்கப்படுற சலுகைகள் வந்து அந்த ஆக்களாலையும் சமுதாயத்தில் இருக்கிற பெரிய ஆக்களாலையும் தான் தடுக்கப்படுது.
இப்படித்தான் ஐயா ஒவ்வொரு நாளும் கதைக்கோணும் கதைக்கோணும் இருக்கிற தான் எங்கட தம்பி தங்கச்சியாக்கள் உரிமையில இழந்து நிறைய பொறுப்புகளை எடுக்க வேண்டியது. இதெல்லாம் நிப்பாட்ட வேண்டும் என்று தான் நாங்கள் இப்போ ஒன்றடியாக வந்திருக்கிறோம்.
ஐயா, அதோட ஐயா எப்படியாவது எங்களோட பிள்ளைகளுக்கு பாடசாலைக்கு போறதுக்கு வழி செஞ்சுதாங்க ஐயா. இப்படி பாடசாலைக்கு போகாதால எங்களை கல்வி அறிவு சரியான அடிமட்டத்துக்கு போகுது ஐயா. இதனால அவங்க மேல மேல போய் எங்களை அடக்கிடுவாங்களே ஐயா. எங்களை மாதிரி சிறுபான்மையற்ற உரிமையை காக்கப்படுற இடம்தான் உண்மையான ஜனநாயகம்.
ஒன்று கௌரவமா வாழ வேணும், இல்லாட்டி சாக வேணும்.
சரி, நீங்கள் சொன்னது விளங்கிட்டு கவலைப்பட வேணாம். என்னால் முடிஞ்சதை செய்கிறேன். தம்பி, தங்கச்சியை கொண்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர், நான் பார்க்குறேன்.